பாருங்கள், mutton வந்து நல்லா வெந்து பூ போல் இருக்குது பாருங்கள். ரைஸும் நல்லா உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதை போல் தான் இருக்கணும் Dindigul mutton biryani. நமக்கு இப்படி பிடிக்கும் போதே நல்லா வழவழப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த திண்டுக்கல் மட்டன் பிரியாணியை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. இந்த பிரியாணிக்கு வந்து மசாலா வந்து கூடுதலாக தான் தேவைப்படும். நான் வந்து ஒரு பெரிய துண்டு பட்டை எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். ஒரு எட்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு அன்னாச்சி பூ, கிராம்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து கவுண்ட் பண்ணலை, நீங்கள் வந்து ஒரு கணக்காக எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இப்போ வந்து பவுட்ரு பண்ணியிருக்கோம். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது சில மிக்சி வந்து அரைக்காது. இந்த ஏலக்காவோட தோல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். சில பேர் வந்து பவுட்ராக போடுவாங்க. நீங்கள் வந்து உங்கள் மிக்சி நல்லா அரைச்சிட்டா நீங்கள் பவுட்ராகவே சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் நல்லா பேஸ்ட்டாக ஆக்கிறேன். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா மசிய அரைச்சிடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் நூறு கிராம் தோல் எடுத்து கழுவிட்டு சேர்த்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ mutton வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ mutton எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ mutton எடுத்திருக்கேன். mutton எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். biryani செய்கிறவங்களா இருந்தால் mutton வந்து கொஞ்சம் பெரிய பீஸாகவே கேட்டு வாங்கிக்கோங்க. சின்ன சின்னதுன்னா சீக்கிரமாக கரைஞ்சிடும். இப்போ இதை குக்கரில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துடலாம். அதே போல் உப்பு கொஞ்சமாக, கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து வாங்கியிருக்கிறது நல்லா இளம் ஆடு, அதனால் வந்து நான் வந்து ஒரு நாலு விசில் தான் விட போகிறேன். நீங்கள் வந்து நல்லா முத்தன ஆடாக இருந்தால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சு மூடிடலாம். நாலு விசில் விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இது கூடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடாகட்டுமா. ஒரு நாலு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, குட்டி குட்டியாக ரெண்டு பட்டை இதை சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி போல் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதங்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வதங்கிடும். இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும், அது வரல நல்லா வதக்கிடணும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது திண்டுக்கல் biryani இருந்தாலே நம்ம வந்து mutton கொழுப்பு வந்து கொஞ்சமாக நீங்கள் கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த கொழுப்பு சேர்க்கும் போது biryani வந்து நல்லா வழவழப்பாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து கொழுப்பு சுத்தமாக சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை சேர்த்துடலாம் வெங்காயத்தை கூட. இப்போ இந்த வெங்காயத்தை கூட நீங்கள் வதக்கும் போதே கொழுப்பு வந்து நல்லா கரைஞ்சிடும்.
பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். நம்ம சேர்த்துருக்க கொழுப்பும் நல்லா வெந்து கரைஞ்சிச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு இதையும் சேர்த்துடலாம். கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதாவது பூண்டு வந்து ரெண்டு மடங்காக எடுத்துக்கணும், இஞ்சி வந்து ஒரு மடங்கு எடுத்துக்கினா போதும். அந்த அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து biryani ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. சின்ன வெங்காயத்தோட பச்சை வாசனை நல்லா போயிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த biryani க்கு வந்து காரம் எதுவும் கிடையாது, வெறும் பச்சை மிளகா தான். அதனால் வந்து நான் வந்து ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கோடு போட்டு வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த biryani க்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்து செய்ய மாட்டாங்க. அதனால தான் வந்து பச்சை மிளகாய் காரம், சின்ன வெங்காயத்தோட காரம், அதே போல் பட்டை கிராம்புலாம் சேர்க்குறோம், அதோட காரம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து வதக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து நீங்கள் வந்து அதிகமாக biryani செய்கிறீங்கன்னா கூடுதலாக மசாலா எடுத்துக்கோங்க. மசாலா எடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் கிலோ mutton அரை கிலோ ரைஸுன்றதுனால இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கிலோ ரைஸ் செய்கிறவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கணும் எல்லா மசாலாவும். இது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இதை நீங்கள் பவுட்ராகவும் அரைச்சி சேர்த்துக்கலாம். மிக்சி சரியாக அரைக்க முடியலன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே நம்ம வேக வச்ச mutton mutton வந்து ஒரு முக்கால் பாகம் வேக வைங்க. ஏன்னா வந்து நம்ம வதக்கிட்டு தண்ணியில் வேற கொதிச்சு வரும், அதுலேயும் வந்து நல்லா வெந்துடுச்சுன்னா mutton இருக்கிறதே தெரியாது. அதனால் வந்து நல்லா ஒரு முக்கால் பாகத்துக்கு வேக வச்சுனா தான் நம்ம சாப்பிடும் போது biryani யில் mutton வந்து அப்படி அப்படியே இருக்கும். அதே போல் நல்லா வெந்தும் இருக்கும். இப்போ நம்ம mutton சேர்த்துடலாம். தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு வதக்கு வதக்கிட்டு அந்த தண்ணியை சேர்த்துடணும். நான் வந்து தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ mutton சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி எடுத்துடலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் ரெண்டு கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு அரிசினா ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்கணும். நம்ம பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கப்பு அரிசினா ஒன்றரை கப்பு தண்ணி சேர்க்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி சேர்க்கணும். அதனால் ஒரு கப்பு அரிசினா ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் முக்கால் கிலோ mutton எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு கப்பு அரிசி, அதாவது அரை கிலோ அரிசி. mutton வேக வச்ச தண்ணி வந்து ஒரு கப்பு இருக்குது, இதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கப்பு mutton தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ வந்து மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு பார்த்து சேர்த்துருங்கம்மா. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டுட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு பத்தலைனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இது கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மீடியமான தீயில பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா கொதிக்கணும். நல்ல ஒரு மைல்டான டேஸ்ட்டில் இருக்கும் அந்த biryani சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ரொம்ப பழைய அரிசினா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஊற வைங்க. புது அரிசினா பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். கழுவிட்டு நல்லா ஊற வைங்க. நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரைஸ் வந்து நல்லா தாராளமாகவே நல்லா கலந்து விடலாம். ஏன்னா பாஸ்மதினா பார்த்து கலந்து விடணும், உடையும். இது வந்து உடையெல்லாம் செய்யாது, நல்லாவே கிளறி விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான தீயில ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைங்க. ஒரு முக்கால் பாகம் தண்ணி நல்லா வடிஞ்சு ரைஸ் தெரியும். அந்த டைமில் நம்ம தம் போடணும். பாருங்கம்மா, பத்து நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாம். தண்ணி ஃபுல்லாக இழுத்துருக்கு, லைட்டாக ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம தம் போடணும். நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. இது மேலவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுற்றி நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு கரண்டி வச்சு இப்படி நல்லா அழுத்தி விட்டுருங்க. இதை போல் ஒரு தவா வச்சுக்கோங்க. தவா வந்து சூடு பண்ணிவிடுங்க. திருப்பி எடுத்து biryani வச்சுட்டு தட்டு போட்டு இப்படி மூடிடுங்க. இது மேலவே நான் வந்து சுடு தண்ணி போட்டு வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். இந்த சுடு தண்ணி எடுத்து மேலே வெயிட்டுக்கு வச்சுடுங்க. அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம். மேலே இருக்க தண்ணி எடுத்துடலாம். மூடி திறக்கும் போது டக்குன்னு இப்படி தூக்கிடாதீங்க, அதோட ஆவி வந்து கையில் அடிச்சிடும். இப்படி இழுத்து விடுங்க. பாருங்கள், இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துருக்கு பாருங்கள். அதே போல் ரைஸ் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். mutton ஃபுல்லாக வெந்து mutton அதே போல் கரையில் அப்படியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான திண்டுக்கல் mutton biryani ரெடி. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.